உள்ள இருந்து அவர் பேசுறாரு, அட தர்மபுத்திரா, இந்த ஆள் வரங்கேளுன்னு சொல்லும் போது உனக்கு அது கூட கேட்க தெரியலையடா, உன்னை பார்த்ததே வரந்தான், உங்ககிட்ட பேசினதே வரந்தான்னு சொல்லிட்டு இருக்கே, இந்த ஆளை பத்தி உனக்கு தெரியுமா? இன்னைக்கு தோத்து போன மாதிரி திரும்பி போயிட்டு பழையபடி நாளைக்கு இதே மாதிரி வந்து 10,000 சிஷ்யர்களை கொண்டாந்து உணவு கொடுன்னு கேட்டா நீ என்ன பண்ணுவ? அதனால வரம் கேட்க சொல்றாருல, இப்ப நான் சொல்றத வரமா கேள். வனவாசம் முடிய இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கு, அது வரைக்கும் நீரோ உம்ம சிஷ்யாலோ கொஞ்ச காலம்தான் இருக்கு, அதுக்குள்ள நீரோ உம்ம சிஷ்யாலோ இந்த வனத்து பக்கம் வரவே கூடாது அப்படின்னு வரங்கேளுங்கிறார். அது கிருஷ்ணர் சொல்லிடுவாரு, எதை வேணா சொல்வார். தர்மனுக்கு சொல்ல வாய் வருமா? தர்மன் சொன்னா, மகரிஷி, இனி ஒரு நாள் இந்த வனத்திற்கு எங்களை தேடி வருகிற நேரம் நாங்கள் அக்ஷய பாத்திரத்தில் உணவு எடுக்கிற நேரமாய் இருக்கட்டும். அப்பொழுது அந்த உணவை உங்களுக்கும் உங்கள் சிஷ்யர்களுக்கும் பகிர்ந்து அளிக்கிற பாக்கியத்தை நான் பெறுவேன் என்றான். அதான் எவ்வளவு பாருங்கள், அவனுடைய சொல்லுல பழுதில்லாத எப்படிப்பட்ட சொல். அதை கேட்ட உடனே அப்படியே துர்வாசர் பனி மாதிரி உருகிட்டார். உருகினவர் என்ன சொன்னார் தெரியுமா? மகனே, இந்த பூமியில நீ அழியணும்னு நினைக்கிறவன் கூண்டோட அழிஞ்சு போவான்னார். அவன் ஒருத்தன் விடிய விடிய சாப்பாடு போட்டு சாபம் கொடுத்துட்டு வான்னு அனுப்பியிருக்கான். இவர் இங்க ஒரு பருக்க கூட சாப்பிடாம துரியோதனனுக்கே சாபம் போட்டு திரும்பி போயிட்டார். அப்ப இது யாரால நடந்துச்சு பாருங்க. துர்வாச மகரிஷியினால் தர்மனுக்கு வந்த மிகப்பெரிய சோதனை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விலகி போயிற்று. பாண்டவர்களின் வனவாசம் இப்படி கடந்து கொண்டிருக்கும் போதுதான் பாரத கதையில மிக முக்கியமான பகுதியான யட்ச பிரச்சனம். கடைசியாக பாண்டவர்களுக்கு ஒரு பெரிய துன்பம் வந்து சேர்ந்தது வனத்தில். துரியோதனன் நினைக்கிறான், எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தோம், அழிக்க முடியவில்லை பாண்டவர்களை, இனிமேல் இவர்களை அழிப்பதற்கு இதுதான் வழி என்று சொல்லி காழமா முனி என்கிறவனை அழைத்து கொண்டு வந்து 7 நாள் இரவு 7 நாள் பகல் கசப்பான கட்டைகளை போட்டு கசப்பு நெய்யை பெய்து அபிசார ஹோமம் பண்றான். அபிசார ஹோமம் பண்ணி அந்த காளமாமுனியை வச்சு ஹோமம் பண்ணி அந்த ஹோம குண்டத்திலிருந்து அகோர பசியோட ஒரு பூதத்தை எழுப்புறான். அந்த பூதத்தை அந்த காளமாமுனி சொன்னா, காட்டுல பாண்டவர்கள் எங்க வாசம் பண்றாங்களோ அங்க போய் அவங்கள சாப்பிட்டு துவம்சம் பண்ணிருந்தான். அந்த பூதம் அகோர பசியில எழும்பி இருக்கு. அந்த காளமாமுனி எழுப்புன பூதம் அது சொல்லுச்சு, நான் போவேன், 5 பேரும் உயிரோட கிடைச்சா சாப்பிடுவேன், அவ்வளவு அகோர பசியில என்ன எழுப்பியிருக்க, நான் போற இடத்துல 5 பேரும் உயிரோட கிடைக்கல, திரும்பி வந்து உன்னையே அடிச்சு சாப்பிட்டுருவேன், சம்மதமான்னு கேக்குது. அது அதான் திருவள்ளுவர் எழுதினார், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்னார். நீ அடுத்தவனுக்கு காலையில ஒரு கஷ்டம் கொடுத்தியா, அதே கஷ்டம் உனக்கு சாயங்காலம் வந்து வாசல்ல தட்டும்னார். அதனால்தான் நேர்மையா இருக்கணும்னாங்க. அந்த பூதம் கேக்குது, 5 பேரும் உயிரோட இல்லைன்னா உன்னை வந்து சாப்பிடுவேன்னு எழுப்புனவனை பார்த்து காழமாமுனிய.
அதான் ஐவரும் உயிரோடு இருக்கிறாங்களே, நமக்கு ஏன் ஆபத்து வரப்போகுதுன்னா அந்த பூதம் ஓடிச்சு. அந்த காலத்துல காளமாமுனி பூதம் 5 பேரை சாகடிக்கலாம்னு ஓடுது. அவ்வளோ பெரிய தேசத்துல ஒரு பூதம் தான் எழுப்ப முடிஞ்சது. அப்போ இப்ப ஏராளமா பூதம் வந்துட்டு திடீர்னு பார்லிமெண்ட் கட்டிடத்தை குறி வைக்குது, திடீர்னு பிளைட்டை கொண்டு போய் ஹிஜாக் பண்ணிட்டு எங்கேயோ கொண்டு போய் வேற ஒரு நாட்டுல கொண்டு இறக்குது. திடீர் திடீர்னு பூதம் கிளம்புது. அப்போ இந்த காளமாமுனி 5 பேரையும் சாப்பிடுறதுன்னு எழுப்புன பூதம் ஓடி போய் தேடுது பாண்டவர்களை. இந்த 5 பேரையும் காப்பாத்தணும். இதுக்கு பாரத கதையில எழுதுனாங்க, ஐவரையும் காப்பாற்றியது யார் பாருங்கள். யமதர்மன் அந்தண சிறுவனாக வேடமிட்டு கொண்டு வந்து நெருப்பு கடைகிற கடைகோலை மான் கொம்பில் மாட்டிக்கொண்டு சென்று விட்டது, அர்ஜுனா எடுத்துக்கொடு என்று ஒரு அந்தண சிறுவன் வந்து கேட்கிறார். அந்த கடைகோலை மான் கொம்புல மாட்டிட்டு போகுது. அதை எடுக்கிறதுக்காக பாண்டவர்கள் எல்லாரும் பின்னால ஓட, மான் முன்னால போக, காடு மேடு புதர்னு ஓடி வந்து கடைசியில ஒரு வறண்ட இடத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. தண்ணீர் தாகம் தாங்க முடியவில்லை. எங்கேயாவது தண்ணி இருந்தா பாரப்பான்னு தர்மர் சொல்றாரு. அங்க இருந்த ஒரு வாடி போன மரத்துக்கு மேல ஏறி எங்கோ ஒரு பொய்கை தெரிகிறது, போய் தண்ணீர் கொண்டு வருகிறேன் நகுலன் போறான். தண்ணீர் எடுக்க போனா சத்தம் கேக்குது, அசரீரியா குடிக்காத, இந்த தண்ணீரை குடிச்சா செத்து போயிடுவே, இது நச்சு பொய்கை, இதை குடிச்சு உயிரோட இருக்கணுமானா நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு தண்ணீரை குடி. ஆனால் நகுலன் தாகம் தாழ முடியவில்லை, தண்ணீர் எடுத்து குடிச்சா. தண்ணீரை கண்ணால பார்க்காத வரைக்கும் எவ்வளவு தாகம்னாலும் பேசாம இருப்போம். நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தாகம் வந்து கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னோட நேரா போய் அப்பதான் நம்ம தாகம் நமக்கு ஞாபகம் வரும். அதை பார்த்த உடனே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கொண்டு வா. இந்த தண்ணீரை பார்த்த உடனே நகுலனுக்கு தாழ முடியவில்லை, நச்சு பொய்கை நீரை அருந்தினான், உயிரை விட்டான். அடுத்து சகாதேவன் வந்தா இதே மாதிரி அசரீரி கேட்டது, இதனால்தான் நகுலன் மாண்டு போனான். கேள்விக்கு பதில் சொல்லாம தண்ணீரை குடிக்காத, அவனும் தண்ணீரை குடிச்சான், விழுந்துட்டான். பீமன் அர்ஜுனன் 2 பேரும் வந்தார்கள், அதே நிலை. தம்பிமார் 4 பேரையும் காணலையேன்னு தர்மன் வந்தான். ஐயோ என் 4 தம்பிமாரும் மாண்டு கிடக்குறாங்களேன்னு மயங்கி விழுந்தான். காளமாமுனி பூதம் வந்துச்சு. வந்த பூதம் பார்த்துச்சு, 5 பேரும் பொய்கை கரையில செத்து கிடக்குறான், இவனை சாப்பிடறதுக்குள்ள இந்த காளமாமுனி நம்ம எழுப்பியிருக்கான்னு சொல்லி திரும்பி போய் காளமாமுனி அடிச்சு சாப்பிட்டு அது ஓடிடுச்சு. இப்ப மூர்ச்சையா கிடந்த தர்மன் எழுந்து பார்த்தான். யக்ஷன் யமதர்மன் அசரீரியாக இருந்து தர்மனை பார்த்து சொல்றான், உன் தம்பி மாற கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு தண்ணீரை குடிக்க சொன்னேன், அதை செய்யாததனால் உயிர் போயிடுச்சு, இப்பொழுது நீயாவது கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். தர்மபுத்திரன் கேள் என்கிறான். யமதர்மன் அசரீரியாக இருந்து கேள்வி கேட்க தர்மன் பதில் சொல்ல, தர்மனுடைய நெஞ்சில் இருந்த உலக தர்மங்களை கொண்டு வந்து நம்மிடத்தில் சேர்ப்பதற்காக பாரத கதையில் எழுதப்பட்ட யட்ச பிரச்சனம் என்கிற அபூர்வமான பகுதி.
வரிசையா யக்ஷன் கேட்கிறான். அதான் தருமனுக்கு ஆயிரங்களான நீதி அவை உணர்ந்த தருமன் என்று பெயர் வைத்தார். வரிசையா அடுக்கடுக்கா கேள்வி கேட்கிறான். தாகத்தை பொறுத்து விட்டு தர்மன் பதில் சொல்லுகிறான். அக்னி சுடுகிறது, மழை நனைக்கிறது, பனி உலர்த்துகிறது, சூரியன் தினசரி உதிக்கிறான், இவைகளெல்லாம் உலகில் யாரால் நடைபெறுகிறது என்று கேட்டான் யக்ஷன். தர்மபுத்திரன் சொன்னான், அவை அத்தனையும் பரபிரம்மத்தின் ஆணை, பரபிரம்மத்தினுடைய கட்டளை, அதன்படி உலகம் நடக்கிறது என்றான். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாத்திரம் என்று எதை சொல்லுவாய் என்று கேட்டான் யக்ஷன். பூமிதான் உலகத்தில் பெரிய பாத்திரம். தர்மபுத்திரா, நீ நிற்கிற இடத்திலிருந்து ஏறெடுத்து பார்த்தால் ஆகாசம் தெரிகிறது கண்ணில். உயர்ந்த பொருளுக்கு ஓமை சொல்லும் போது வானிலும் சிறந்தது என்கிறார்கள். அந்த வானை விட சிறந்த வஸ்து ஒன்று இருந்தால் சொல் என்றான் யக்ஷன். தர்மன் சொன்னான், அவரவரை அன்பினாலும் பரித்தியாகத்தினாலும் வளர்த்து எடுக்கிற சான்றாண்மை மிகுந்த தகப்பன் தான் வானத்தை விட உயர்ந்தவன் என்றான். அப்ப யக்ஷன் கேட்டா, அப்படியானால் உன் காலுக்கு அடியில் இருக்கிற பூமி தன் மடிக்குள் ஏராளமான செல்வங்களை வைத்துக் கொண்டு தனக்கு துன்பம் செய்கிறவனை கூட தாங்கிக் கொண்டிருக்கிற பூமி மாதா இருக்கிறாளே, அவள் தலை சிறந்தவள் என்று உலகமெல்லாம் சொல்லுகிறதே, அந்த பூமாதேவியை விட சிறந்த ஒன்று இருந்தால் சொல் பார்க்கலாம் என்று கேட்டான் யக்ஷன். தருமன் சொன்னான், அவரவரை வயிற்றில் சுமந்து பெற்றுக் கொடுக்கிற தாயார் பூமி தேவியை விட உயர்ந்தவள் என்றான். ஆக தகப்பனார் வானத்தை விட சிறந்தவர், தாயார் பூமாதேவியை விட சிறந்தவள். யக்ஷன் கேட்கிறான், தர்மபுத்திரா, இந்த உலகில் உண்மையான நட்பு என்று எதை சொல்லலாம் என்றான். யார் ஒருவன் நல்லவர்களோடு இருக்கிறானோ, சாதுக்களின் சங்கத்தில் இருக்கிறானோ, சத் சங்கம்தான் உலகத்தில் உண்மையான நட்பு என்று சொல்லப்படக்கூடியது என்றான். யக்ஷன் கேட்டான், தர்மபுத்திரா, நோயாளிக்கு உண்மையான துணைவன் யார்? நோயினுடைய ஆதாரம் என்ன என்றும் காரணம் என்ன என்றும் கண்டுபிடித்து மருந்து கொடுக்கிற மருத்துவன் நோயாளிக்கு துணை என்றான். அதுதான் திருவள்ளுவர் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்னார். நோய்க்கு மருந்து கொடுப்பவர் அல்ல, நோயின் காரணத்தையும் தன்மையும் அறிந்து மருந்து கொடுக்கிறவன் ஒரு நோயாளிக்கு துணை. ஊரை விட்டு வெளியூருக்கு செல்லுகிறவன், பிரதேசங்களுக்கு செல்லுகிறவன், அவருக்கு உறுதுணையாக இருப்பது எது என்று கேட்டான் யக்ஷன். அவரவர் கற்ற வித்தை வீட்டை விட்டு வெளியே செல்லுகிற போது ஒருவனுக்கு துணையாகவும் காவலாகவும் செல்லும் என்றான். ஒரு மனிதனுக்கு உள்ளபடியாகவே எந்த மனிதனுக்கு நண்பன் இருக்க மாட்டான் என்று யக்ஷன் கேட்கிறான். எவன் ஒருவன் கருமையா இருக்கிறானோ அவனுக்கு நண்பன் இருக்க மாட்டான் என்றான். மன்னிக்க முடியாத குற்றம் என்று எதை சொல்லலாம் என்றான். நெஞ்செறிந்த பொய்யை ஒருவன் சொன்னால் அது மன்னிக்க முடியாத குற்றம் என்றாகும் என்றான். தர்மபுத்திரா, யார் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறான் சொல் என்றான் யக்ஷன். யாருக்கு கடன் இல்லையோ அவன் நிம்மதியாக இருக்கிறான் என்றான் தர்மன். கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை என்று சொன்னார். அதுதான் அந்த காலத்துல ராமச்சந்திர கவிராயர் நம்ம நாட்டுல ஒரு நகைச்சுவை புலவர், அவர் எழுதினார், ராமபாணம் போய் ராவண மேல பட்டுச்சு, அவன் எப்படியெல்லாம் துடிச்சான்னு எழுதும் போது வரிசையா எழுதிக்கிட்டே வந்தார். தண்ணியில கிடக்கிற மீனை தூக்கி தரையில போட்டா அது எப்படி துடிக்கும்?
அது மாதிரி ராமபாணம் பட்டு ராவணன் கலங்குனான்னு எழுதினார். பாம்பு வாயில் அகப்பட்ட தேரை எப்படி துடிக்கும், அது மாதிரி ராமபாணம் பட்டு ராவணன் கலங்குனான்னார். அவருக்கு திருப்தியா இல்லை. அப்புறம் எழுதினார், மெழுக கொண்டாந்து நெருப்பு பக்கத்துல வச்சா எப்படி உருகும், அது மாதிரி கலங்கி போன. அப்பமும் அவருக்கு திருப்தி இல்லை. கடைசியில் எழுதினார், தலைக்கு மேல கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியாதவன் எப்படி கலங்குவான், அத மாதிரி ராவணன் கலங்குனான்னார். அப்பதான் அவருக்கு திருப்தியா இருக்கு. எவ்வளவு அழகான ஓமை பாருங்கள். விடங்கொண்ட மீனை போலும் வெண்கழல் மெழுகை போலும் படங்கொண்ட பாந்தள்வாய் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் செருக்களத்து உற்றபோது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அதனால கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கைன்னா. சுகம் எதில் இருக்கிறது என்று கேட்டான் யட்சன். சுகம் எதில் இருக்கிறது என்ன? இப்ப நம்மளை கேட்டா சொல்லிருப்போம், சாப்பாட்டு பிரியர்களா இருந்தா நல்ல சாப்பாட்டுலதான் சுகம் இருக்கு. தூங்கு மூஞ்சியா இருந்தான்னா நல்லா நிம்மதியா படுத்து தூங்கணும், அதுலதான் சுகம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பான். தருமன் சொல்றான் பாருங்க, சுகம் எதில் இருக்கிறது என்கிறான். தருமன் சொன்னான், இருப்பதை கொண்டு திருப்தி அடைவதில் தான் சுகம் இருக்கிறது. A contented mind is a continual feast. நானே இருப்பதை கொண்டு திருப்தி அடை, போதும் என்ற மனம்தான் பொன் செய்யும் மருந்துன்னா தர்மபுத்திரர் சொல்லுகிறார். இருப்பதை கொண்டு திருப்தி அடைவதுதான் சுகம். இந்த உலகில் பிழைப்பின் சாதனம் என்ன சொல் என்றான் யட்சன். இந்த உலகில் எந்த காலமாயிருந்தாலும் பிழைப்பின் சாதனம் மழை என்றான். இந்த உலகில் புதிர் என்று எதை சொல்லுவாய் என்று கேட்டான். தருமன் சொன்னான், இயற்கையின் ரகசியம்தான் புதிர் என்றான். இந்த பிரபஞ்சத்தை முழுவதும் மனிதன் எவ்வளவு அறிவை வளர்த்துக் கொண்டாலும் பிரபஞ்ச பரபிரம்ம வடிவமாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த உண்மைகள் அனைத்தையும் மனிதர்களினுடைய அறிவு ஒரு நாளும் கண்டுபிடிக்க இயலாது, வெற்றி கொள்ளவும் இயலாது. இன்னைக்கு நாம வச்சிருக்கிற எல்லா அறிவியல் அம்சங்களும் வளர்ச்சி அத்தனையும் என்னன்னா, பிரபஞ்சத்தை படிக்கிறதுக்கு மனிதர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு சிறிய முயற்சி, அவ்வளவுதான். இன்றைய நம்முடைய அறிவியல் அதுதான். சயின்ஸ் என்ன? Small attempt to study nature. இயற்கையை படிப்பதற்கு மனிதன் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு சிறிய முயற்சி. முழுசும் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா it's a question mark. அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா பிரபஞ்சம் இறைவனுடைய வடிவமாக இருக்கிறது, இயற்கையின் ரகசியம்தான் புதிர் என்றான். யட்சன் கேட்டான், தர்மபுத்திரா, இந்த உலகத்துல உனக்கு ஆச்சரியமான ஒரு நிலையை சொல் என்றான். தர்மன் சொன்னான், நம்மோடு வாழ்ந்தவர்கள், இருந்தவர்கள், உண்டவர்கள், உறவாடியவர்கள் ஒரு காலகட்டத்தில் உலக வாழ்க்கையை முடித்துவிட்டு மண்ணுக்குள் புதைந்து கொள்கிறார்கள், இல்லை நெருப்பில் எரிந்து போகிறார்கள். இந்த காட்சியை வாழுகிற மனிதன் நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறான். அதை பார்த்த பிறகும் உலகம் நிலையில்லாதது என்பதை உணராமல் என் வாழ்க்கை இந்த உலகில் சாஸ்வதமானது என்று ஒவ்வொரு மனிதனும் தன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறானே, அதுதான் எனக்கு உலகத்தில் மிகவும் ஆச்சரியமாயிருக்கிறது என்றான் தர்மபுத்திரன். எவ்வளவு அபூர்வமான கேள்விகளை என்ன அதிசயமா சந்தித்தான் பாருங்கள். இதை விடவும் இன்னும் எத்தனையோ கேள்விகள். இதெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு யட்சன் சொன்னா, தண்ணீரை குடியப்பா.
இப்ப தருமன் தண்ணீரை குடித்தான். நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு நீர் அருந்தினாய்ப்பார். மாண்டு கிடக்கிற சோதரர்கள் 4 பேர்ல ஒருத்தரை உயிரோடு கேள்தான். தர்மபுத்திரர் சொன்னார், நகுலனை உயிரோடு கொடுங்க. கேட்டார். யக்ஷன் கேட்டான், ஏன்பா வில்லுக்கு ஒரு விஜயன் வேண்டாமா? ஆயிரம் யானை பலமுடைய பீமன் வேண்டாமா? நகுலனை போய் கேட்கிறீன்னா? தருமன் சொன்னா, இல்ல, எங்க தாயார் குந்திக்கு 3 குழந்தைகள், நான், பீமன், அர்ஜுனன். மாத்திரிக்கு 2 குழந்தைகள், நகுலன், சகாதேவன். எங்க தாயார் 3 குழந்தைகள்ல நான் ஒருத்தன் இருக்கேன், அதனால சிறிய தாயார் குழந்தைகள் 2 பேர்ல ஒருத்தர் இருக்கட்டுமேன்னு கேட்டேன். நான் எப்பேற்பட்ட தர்மிஷ்டனா இருப்பான் பாருங்கள். இந்த பதில கேட்டு யக்ஷன் சொன்னா, மகனே 4 பேரையும் உயிரோடு கொடுக்கிறேன்னா. இந்த நாடகம் நடந்தது எதற்கு என்றால், அந்த காளமாமுனி பூதத்தின் கையில் இருந்து பாண்டவர்களை காப்பாத்துறதுக்கு அறக்கடவுளா இருக்கிற யமதர்மனே வந்து காப்பாத்துறான். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, யமதர்மன்னா அவன் உயிரை எடுக்கிறவன், அவனுக்கு உயிரை எடுக்கதான் தெரியும். அந்த பேரை கேட்டாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. சில பேருக்கு பேரு மறந்து போயிரும். அந்த பேரை கொஞ்சம் மாத்தி ஏதோ சொல்லிவிட்டாங்கன்னாலே பெரிய சங்கடம் வந்துடும். எங்க ஊர் தாசில்தார் ஆபீஸ்ல ஒரு அன்பரை போய் பாருங்க, கோவில்பட்டியில இருந்து ஒருத்தர் சொல்லி விட்டுருக்கார், தாசில்தார் ஆபீஸ்ல இன்ன பேர்ல ஒருத்தர் இருக்காருங்க, அவரை போய் பாருங்க, உங்களுக்கு உபகாரம் பண்ணுவாரு, உதவி செய்வாரு, அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு ஒரு பேரை சொல்லியிருக்காரு. இந்த ஆள் என்ன செஞ்சாரு, வார வழியில பேரை சொல்லாம வந்திருந்தா கூட ஞாபகம் வந்திருக்கும் இவருக்கு. இவர் பேரை சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டு வந்தார், மறந்து போச்சு. தாசில்தார் ஆபீஸ்ல கரெக்டா வந்து அந்த ஆபீஸுக்குள்ள போய், ஏன் இங்க யமதர்மன் யாரோ இருக்காங்களாமே, கோயில்பட்டியில இன்னார் பார்க்க சொல்லி அனுப்புனாங்கட்டார். அந்த ஆபீஸ்ல அவ்வளவு பேர் சிரிக்காங்க, அப்படி ஒரு ஆள் இங்க கிடையாது ஐயா, இப்ப நீ சொல்ற ஆள் வந்து கூப்பிடுற நிலைமையில இங்க ஒருத்தர் இல்ல, எல்லாம் சுகதேகிகளா இருக்காங்க, வெள்ளிக்கிழமை காலங்காத்தால வந்து இந்த பேரை சொல்லிட்டு இருக்க போயானாங்க. இல்லையா, அவர் அப்படித்தான் சொல்லி அனுப்புனாரு, இந்த ஆபீஸ் தான் சொன்னாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர உள்ள ஆபீஸ்னாரு, இதுதானே. அது எல்லாம் சரிதாயா, நீ சொல்ற பேர் ஆள் பேர் தான் சரியில்லை போன. கடைசியில் அங்க உள்ள உட்கார்ந்து இருந்த ஒருத்தர் சொன்னாரு, இந்த ஆள் ஏன் பேரைத்தான் மாத்தி சொல்றாரோ என்னவோ தெரியல, அவர் கூப்பிடுங்கன்னாரு. சமதர்மம். இந்த ஆளு சொல்லிக்கிட்டே வந்து யமதர்மா இருக்கானான்னு கேட்டு வந்திருக்காரு. அந்த பேரை கேட்ட உடனே அவ்வளவு பேர் நடுங்குறாங்க. உயிரை எடுக்கிறவன், உயிரை எடுக்கிறவன் தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உயிரை எடுக்கிறவன் மட்டும் கிடையாது, அறத்தின் கடவுள். இன்னைக்கும் நம்ம சாஸ்திரங்கள்ல எழுதுறாங்க என்ன, கும்பராசிக்காரனுக்கு காப்பாற்றுகிற தெய்வமாக இருக்கிறவன் யமதர்மன். இன்னைக்கும் சித்திரகுப்தனை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் நம்ம நாட்டுல இருக்கா இல்லையா? சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தனை வழிபாடு செய்யறோம். காஞ்சிபுரத்துல தனியா சன்னதி வச்சு தனியா கோவில் வச்சு வணங்குகிறோம். திருக்கோடிக்காவில போனா யமதர்மனுக்கு சன்னதி சிவபெருமானுக்கு நேர் எதிர.
யமனுடைய சன்னதி இருக்கு. அப்போ யமதர்மன் உயிரை எடுக்கிறவன் மட்டுமல்ல, தர்மிஷ்டர்களுக்கு துன்பம் வருகிற போது தர்ம தேவதையாக இருக்கப்பட்டவன் காத்து ரட்சிக்கிற பணியையும் செய்வான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பாண்டவர்களாகிய தர்மிஷ்டர்களுக்கு துன்பம் வரும்போது யமதர்மனே காளமாமுனி பூதத்தின் கையில் இருந்து அவர்கள் ஐவரையும் காப்பாற்றினான் என்பதாக வனவாசத்தில் அபூர்வமான வரலாறு. அன்பர்களே, என்னென்ன சோதனைகளை பாண்டவர்கள் காட்டில் அனுபவித்தார்கள் என்பது முக்கியமானதல்ல. இதைவிடவும் இன்னும் ஏராளமான துன்பங்கள் எல்லாம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. சொல்லப்பட்டது மிக சுருக்கமான விஷயம்தான். ஆனால் 12 ஆண்டுகளில் பாண்டவர்கள் இந்த துன்பங்களை மட்டும் அனுபவிக்கவில்லை, இதைவிடவும் கோர்வையாக ஏராளமான துன்பங்களை அனுபவித்தார்கள். ஆனால் ஒவ்வொரு துன்பமும் அவர்களை வந்து வழி மறிக்கும் போதும் அந்த இடையீட்டை தாண்டி அவர்கள் செல்வதற்கு மிகப்பெரிய பலமாகவும் துணையாகவும் இருந்தது இறைவனுடைய கருணையும் அனுகிரகமும். இந்த சத்திய சோதனை என்கிற பகுதி நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், பாண்டவர்கள் துன்பப்படுகிற போது எப்படி இறை அருள் அவர்களது துன்பத்தை விலக்கி அவர்களை காப்பாற்றியதோ, அதுபோல மானுடர்களாக இருக்கிற நமக்கும் வாழ்வில் துன்பங்கள் நேருகிற போது இறைவனை நம்பக்கூடியவர்களாக நாம் இருந்தால் மலை போல் வருகிற துன்பமானது பனி போல் விலகும் என்கிற உயர்ந்த கருத்தைத்தான் பாண்டவர்களின் வனவாசம் நமக்கு சத்திய சோதனையாக அபூர்வமாக நமக்கு சொல்லுகிறது. சத்தியம் ஒரு நாளும் தோல்வி அடையாது என்பதுதான் உண்மை. 100% வெற்றியை கண்டிப்பாக சத்தியம் அடைந்தே தீரும் என்பதற்கு பாண்டவர்கள் எடுத்துக்காட்டாக இருந்தார்கள். அதனால் தான் மூகாசுரன் மூலமாக வந்த துன்பம் சிவபெருமானால் விலக்கப்பட்டது. மலரெடுக்க போன பீமனுக்கு வர இருந்த துன்பம் ஆஞ்சநேயரால் விலகி போயிற்று. துர்வாசர் மூலமாக தருமனுக்கு வர இருந்த துன்பம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனால் விலகிற்று. பாண்டவர்கள் ஐவருக்கும் ஏற்பட இருந்த உயிராபத்து யமதர்மனால் விலகி போயிற்று. நாம் தெய்வத்தை நம்பினால் நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. ஓடோடி வந்த அநாத ரட்சகன் ஆபத் பாந்தவனான பகவான் நமக்கும் கரம் கொடுத்து உதவி காப்பாற்றி நம் தளர்ச்சியை நீக்கி நம்மை ரட்சிப்பான் என்கிற நம்பிக்கையோடு பிரிந்து செல்வோம் என்று சொல்லி இந்த இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாகிய சத்திய சோதனை என்கிற பகுதியை நிறைவு செய்கிறேன்.
சத்திய சோதனை ஆன்மீக விரிவுரை கேட்டீர்கள். வழங்கியவர் மாபாரத செல்வி திருமதி இளம்பிறை மணிமாறன் MA அவர்கள். ஒலி வடிவம் MB Chandrasekaran, Nivetha sounds, 172 Melamasi வீதி, மாநில செய்தி நிலையம் எதிரில், மதுரை 1. தொலைபேசி இலக்கம் 347698.